Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard political சயின்ஸில் முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு. இந்த பாடத்தில் இருக்க Line by Line questions தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 10th standard ஹிஸ்ட்ரியில் இருக்க லெசன் வைஸாக Line by Line questions வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழை பொறுத்தளவு 6thலேருந்து 12th standard வரையும் Line by Line questions, இயல் வைஸாக Line by Line questions எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது, தேவையானதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம முதல் பாடம் பொலிட்டிக்கல் சயின்ஸில் அரசியலமைப்பு, இதில் இருக்க Line by Line questions தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம் எது? ஆன்சர் அரசியலமைப்பு. ஒரு நாட்டினுடைய நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம் வந்து அரசியலமைப்பு. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ விரும்பும் வகையில் சில அடிப்படை கொள்கைகளை வகுத்து கொடுப்பது அரசியலமைப்பு. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ விரும்பும் வகையில் சில அடிப்படை கொள்கைகளை வகுத்து கொடுப்பது அரசியலமைப்பு. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை தெரிவிப்பது அரசியலமைப்பு. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை தெரிவிப்பது அரசியலமைப்பு. அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1946. அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. இந்திய அரசியல் நிர்ணய சபையில் இருந்த மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 389 உறுப்பினர்கள். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் இருந்த மொத்த உறுப்பினர்கள் வந்து 389. இந்திய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை மாகாண பிரதிநிதிகள் இருந்தனர்? ஆன்சர் 292 பேர். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் இருந்த மாகாண பிரதிநிதிகள் மொத்தம் வந்து 292. இந்திய அரசியல் நிர்ணய சபையில் சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்களாக இருந்தவர்கள் 93 பேர். 329ல் 292 பேர் வந்து மாகாண பிரதிநிதிகள், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் 93 பேர். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் பலுசிஸ்தான் சார்பில் எத்தனை பேர் வந்து இருந்தாங்கன்னா ஒருத்தர் வந்து இருந்தாங்க. மொத்தம் 389 பேர்.
இந்திய அரசியல் நிர்ணய சபையில் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் எத்தனை பேர் இருந்தனர்? ஆன்சர் 3 பேர். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஏது? ஆன்சர் 1946 டிசம்பர் 9. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக செயல்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக செயல்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் துணைத் தலைவர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் HC Mukherjee, VT Krishnamachari. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? ஆன்சர் 11 அமர்வுகளாக மொத்தம் 166 நாட்கள் நடைபெற்றது. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ஆன்சர் 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அரசியல் நிர்ணய சபையின் போது வைக்கப்பட்ட திருத்தங்கள் 2473 திருத்தங்கள். இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். அரசியலமைப்பானது ஆரம்பத்தில் 22 பாகங்கள், 8 அட்டவணைகள், 395 சட்ட பிரிவுகளாக இருந்தது. இது தற்போது 24 பாகங்கள், 12 அட்டவணைகள், 450 சட்ட பிரிவுக்கு மேல் உள்ளது. ஆரம்பத்தில் 22 பாகங்கள் இருந்திருக்கு, தற்போது 2 கூடி 24 பாகங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆரம்பத்தில் 8 அட்டவணையாக இருந்தது, இப்போ 12 அட்டவணையாக இருக்குது. 395 சட்டப்பிரிவுகள் இருந்தது, இப்போ 450 சட்டப்பிரிவுக்கு மேல் வந்துருச்சு. இதை கம்பேர் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26.
இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளை எவ்வாறு கொண்டாடுகிறோம்? ஆன்சர் இந்திய குடியரசு தினம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் இந்திய குடியரசு தினம். இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? Answer Italy. இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? Answer Italy. இந்திய அரசியலமைப்பு யாரால் கைப்பட எழுதப்பட்டது? ஆன்சர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடாவால் வந்து எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு வந்து பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடாவால் வந்து எழுதப்பட்டது. உலகத்திலேயே மிக பெரிய அரசியலமைப்பு கொண்ட நாடு இந்தியா. இந்திய அரசியலமைப்பு தான் உலகத்திலேயே மிக பெரிய அரசியலமைப்பு. உலகிலேயே மிகச் சிறிய அரசியலமைப்பு கொண்ட நாடு அமெரிக்கா. உலகிலேயே மிக சிறிய அரசியலமைப்பு கொண்டது அமெரிக்கா. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது முகவுரை. இந்திய அரசியலமைப்பில் முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1947 டிசம்பர் 22. இந்திய அரசியலமைப்பில் முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1947 டிசம்பர் 22. யாருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பு முகவுரை அமைந்துள்ளது? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு அவரினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த வருடம் திருத்தப்பட்டது? ஆன்சர் 1976ஆம் ஆண்டு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு 1976. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டது? ஆன்சர் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி. இந்திய அரசியலமைப்பு முகவுரை வந்து ஒரே ஒரு முறை வந்து திருத்தியிருக்காங்க. எப்போன்னா 1976இல். எதுக்காக வந்து திருத்தினாங்கன்னா அந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்காக வந்து மாற்றியமைக்கப்பட்டது. 42 நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தம் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட புதிய சொற்கள்லாம் என்னென்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. 1976ஆம் ஆண்டு முகவுரை திருத்தப்பட்டது. எந்த சட்ட திருத்தம்? 42வது சட்ட திருத்தத்தில் சில வார்த்தைகள் வந்து சேர்க்கப்பட்டது. என்னென்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எவ்வாறு தொடங்குகிறது? ஆன்சர் இந்திய மக்களாகிய நாம் என தொடங்குது.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய மூன்றும் எந்த புரட்சியின் போது முக்கிய முழக்கமாக மாறியது? ஆன்சர் 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது. சிட்டிசன் என்னும் சொல் ஸ்விஸ் என்ற எந்த மொழி சொல்லிலிருந்து உருவானது? ஆன்சர் லத்தீன். சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற CIVIS சிவிஸ் என்ற எந்த மொழி சொல்லிலிருந்து உருவானது? ஆன்சர் லத்தீன். இந்த சிவிஸ் என்ற சொல்லின் பொருள் நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான எந்த குடியுரிமையை வழங்குகிறது? ஆன்சர் ஒற்றை குடியுரிமை. குடியுரிமை சட்டம் உருவான ஆண்டு 1955. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்திய அரசியலமைப்பின் குடியுரிமையை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள் 5லிருந்து 11 வரை. இந்திய அரசியலமைப்பின் குடியுரிமையை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள் 5லிருந்து 11 வரை. குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஆன்சர் 9 முறை. குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டது எத்தனை முறை? ஆன்சர் 9. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக கருதப்படுவர் என்ற குடியுரிமை பெறும் வழிகளில் வேறு எந்த வழிமுறை? ஆன்சர் பிறப்பின் மூலம் பெறும் குடியுரிமை. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அல்லது அதற்கு பிறகோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் எந்த வழிமுறையில் குடியுரிமை பெறுகிறார்? ஆன்சர் வம்சாவளி. ஒருவர் இந்திய குடியுரிமை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் இந்திய குடியுரிமையை பெற எந்த வழியை பின்பற்றலாம்? ஆன்சர் பதிவின் மூலம். ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு எதை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? ஆன்சர் இயல்புரிமை மூலம். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் எது? ஆன்சர் 12லிருந்து 35 வரை. சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரை எதை பற்றி சொல்லுதுன்னா அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லுது. அரசியலமைப்பு உருவாக்கியவர்களில் அடிப்படை உரிமைகளை எந்த நாட்டின் அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கினார்கள்? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடு. நமது இந்திய அரசியலமைப்பு தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது? ஆன்சர் 6. முதலில் 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. இப்போ இருக்கிறது 6 அடிப்படை உரிமைகள்.
இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பகுதி 3. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுது. முக்கியமான சட்டப்பிரிவு பிரிவு 14 என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை சொல்லுது. பிரிவு 17 வந்து தீண்டாமையை ஒழித்தல் பற்றி சொல்லுது. பிரிவு 21A வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமையை பற்றி சொல்லுது. 49வது கொஸ்டின், அடிப்படை உரிமையில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு 1978 44வது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. அடிப்படை உரிமையில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு 1978. எத்தனையாவது சட்ட திருத்தத்தின்படினா 44வது சட்ட திருத்தத்தின்படி. சொத்துரிமை தற்போது எந்த பிரிவில் வந்து வைக்கப்பட்டிருக்குன்னா 12வது பிரிவு 300A. இது ஒரு சட்ட உரிமையாகவே வந்து வைக்கப்பட்டிருக்கு. 12வது பிரிவு 300A. குடிமக்களின் அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடைய உரிமைகள் பட்டயம் யாரால் முதலில் எழுதப்பட்டது? ஆன்சர் 1215ஆம் ஆண்டு இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜானால் எழுதப்பட்டது. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை 32வது சட்டப்பிரிவு. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை 32வது சட்டப்பிரிவு. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நீதி பேராணை. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் இரண்டுமே எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது? ஆன்சர் 5 வகையான. அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது உச்ச நீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது உச்ச நீதிமன்றம். டாக்டர் BR அம்பேத்கரின் கூற்றுப்படி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என அழைக்கப்படுது? ஆன்சர் சட்டப்பிரிவு 32இன் படி. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பது ஆட்கொணர்வு நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருந்து நிறைவேற்றி கொள்ள முடிந்த பேராணை வந்து கட்டளையுறுத்தும் பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுப்பது தடையுறுத்தும் நீதி பேராணை. உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிகளுக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை ஆவண கேட்பு பேராணை.
சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்யும் பேராணை தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 19 படி. அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியாத சட்டப்பிரிவு 20 மற்றும் 21. அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியாத சட்டப்பிரிவு 20 மற்றும் 21. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4 எந்த சட்டப்பிரிவில் தரப்பட்டுள்ளது? ஆன்சர் சட்டப்பிரிவு 36 51 வரை. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3. சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை. டாக்டர் BR Ambedkar எதனை அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறினார்? ஆன்சர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை. டாக்டர் BR Ambedkar எதனை அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறினார்? ஆன்சர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டன? ஆன்சர் அயர்லாந்து. 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எத்தனையாவது சட்ட திருத்தமாகும்? ஆன்சர் 86வது சட்ட திருத்தம். 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் எந்த உரிமை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தொடக்க கல்வி. எந்த பிரிவின் கீழ் சேர்க்கப்பட்டதுன்னா பிரிவு 21Aவின் கீழ் சேர்க்கப்பட்டிருக்கு. 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்த பிரிவு 45இன் திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை எத்தனை வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது? ஆன்சர் 6 வயது. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டன? Answer Soviet Russia. அடிப்படை கடமைகள் சோவியத் ரஷ்யா நாட்டிடம் இருந்து பெறப்பட்டது. 1976ஆம் ஆண்டு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் சர்தார் ஸ்வரன் சிங் தலைமையில் அமைக்கப்பட்டது. எதற்காகனா அடிப்படை கடமைகளை ஆராய்வதற்காக 1976ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட ஆண்டு 1976.
இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட ஆண்டு 1976. இந்திய அரசியலமைப்பில் எத்தனை கடமை? இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமை எந்த சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 42வது சட்ட திருத்தத்தின்படி. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமை எந்த சட்டப்பிரிவில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 51A சட்டப்பிரிவில் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பின் பகுதி 4A ஒரு புதிய பகுதியை சேர்த்து 51A என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டுமே கொண்டது. 4A பகுதி 51A என்ற ஒரு பிரிவை மட்டுமே கொண்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு எத்தனை அடிப்படை கடமைகளை வழங்குகிறது? ஆன்சர் 11 அடிப்படை கடமைகள். 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வியை பெறும் வாய்ப்பினை வழங்குதல் இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது கடமையாக உள்ளது? ஆன்சர் 11வது அடிப்படை கடமையாக. 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த ஒரு பகுதிக்கும் சட்டமியற்றும் அதிகாரம் பெற்றது இந்திய பாராளுமன்றம். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அதிகார பகிர்வினை சொல்லுது? ஆன்சர் 7வது அட்டவணை. பட்டியல். ஆரம்பத்தில் இருந்த மத்திய பட்டியல் மொத்தம் 97 துறைகளை கொண்டிருந்தது. மாநில பட்டியல் 66 துறைகளை கொண்டிருந்தது. பொது பட்டியல் 47 துறைகளை கொண்டிருந்தது. தற்போது மத்திய பட்டியலில் 100 துறைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. 97லேருந்து 100ஆக சேர்க்கப்பட்டிருக்கு. மாநில பட்டியலில் 61 துறைகள் இருக்குது. பொது பட்டியலில் 52 துறைகள் இருக்குது. நடுவண் அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டமியற்றும் பிரத்யேக அதிகாரத்தை பெற்றது நாடாளுமன்றம். மாநில அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டமியற்றும் பிரத்யேக அதிகாரத்தை பெற்றது மாநில சட்டமன்றம். பொதுப்பட்டியலில் உள்ள துறைகளின் மீது சட்டமியற்றும் பிரத்யேக அதிகாரத்தை பெற்றது நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றம். நடுவண் அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள் குறித்து சட்டமியற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டால் எந்த சட்டமே இறுதியானது? ஆன்சர் நடுவண் அரசு இயற்றும் சட்டம். மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றிய ஆண்டு 1976.
1976ஆம் ஆண்டு மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. இது எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் படினா 42வது சட்ட திருத்தத்தின் படி. பொது பட்டியலில் உள்ள துறைகள் குறித்து சட்டம் இயற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டால் மத்திய அரசு இயற்றும் சட்டமே இறுதியானது. இந்திய அரசியல் சட்டத்தில் எந்த பகுதி மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறது? ஆன்சர் பகுதி 12. இந்திய அரசியலமைப்பின் மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவு 268லிருந்து 293 வரை. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவின் கீழ் மத்திய அரசால் சில வரிகள் விதிக்கப்பட்டு அதை மத்திய அரசும் மாநில அரசும் பிரித்து கொள்கின்றன? ஆன்சர் சட்டப்பிரிவு 280. 1969ஆம் ஆண்டு தமிழக அரசு யாருடைய தலைமையில் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய மூவர் குழு அமைத்தது? ஆன்சர் PV Rajamannar தலைமையில். மத்திய மாநில உறவுகளை விசாரிக்க இந்திரா காந்தி 1983ஆம் ஆண்டு அமைத்த குழு சர்க்காரியா குழு. இந்த குழு 247 பரிந்துரைகளில் 180 பரிந்துரைகளை மத்திய அரசு செயல்படுத்தியது. அரசியலமைப்பு சட்ட பகுதி 17இல் 343லிருந்து 351 வரை உள்ள சட்டப்பிரிவு எதை பற்றி விவாதிக்கின்றன? ஆன்சர் அலுவலக மொழிகள் பற்றி. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1955. முதலாவது மொழிக்குழு 1955இல் அமைக்கப்பட்டது. எட்டாவது அட்டவணையில் ஆரம்பத்தில் 14 மொழிகள் இருந்தது. தற்போது 22 மொழிகள் இருக்கு. இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டை ஏற்படுத்திய ஆண்டு 2004. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் மொழி. தற்போது வரை 6 மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா தமிழ் 2004இல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. இந்த 6 மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தும் சட்டப்பிரிவு 352. போர், வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு, உடனடி ஆபத்து காலத்தில் தேசிய நெருக்கடி நிலையை குடியரசுத் தலைவர் பிரிவு 352இன் கீழ் அறிவிப்பார். வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது அது வெளிப்புற அவசர நிலையை சொல்லுது. ஆயுதமேந்திய கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது அது உள்நாட்டு அவசர நிலை என அழைக்கப்படுது. தற்போது வரை இந்தியாவில் 3 முறை தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது, பிறப்பிக்கப்பட்டுள்ளது. என்னென்ன ஆண்டுகள்னா 1962, 1971, 1975 ஆண்டுகளில். மாநில அவசர நிலை பிரகடனப்படுத்தும் சட்டப்பிரிவு 356. ஒரு மாநில அரசால் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஆளுநர் அறிக்கை அளிக்கும் போது குடியரசுத் தலைவர் 356இன் படி அறிவிப்பார். மாநில அவசர நிலையின் அதிகபட்ச காலம் 3 ஆண்டுகள். இந்தியாவில் மாநில அவசர நிலை முதலில் அறிவிக்கப்பட்ட மாநிலம் பஞ்சாப் 1951ஆம் ஆண்டு. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. நிதி சார்ந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தும் சட்டப்பிரிவு 360. நிதி சார்ந்த பிரச்சனையின் போது குடியரசுத் தலைவர் பிரிவு 360இன் கீழ் அறிவிப்பார். இந்தியாவில் தற்போது வரை நடைமுறைப்படுத்த இந்த பிரிவு நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில ஊழியர் மற்றும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற ஊதியம் படிகள் குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் குறைக்கப்படும். அமெண்ட்மெண்ட் என்னும் சொல் எதை குறிக்கிறது? ஆன்சர் மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறுமாறுதல். அரசியலமைப்பினை சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகள் மற்றும் திருத்தம் செய்வதில் நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 368. அரசியலமைப்பின் சட்ட பகுதி 20இல் 368வது சட்ட திருத்தம். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் வழிமுறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அவையிலும் அவையின் ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அவைக்கு வாக்களித்தவர்களில் 3ல் 2 பங்குக்கு குறையாமல் மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட வேண்டும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த பின் மசோதா திருத்தப்பட்டு சொற்களுடன் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வர முடியும். மாநில சட்டமன்றத்தால் அரசியலமைப்பு எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வர முடியாது. அரசியலமைப்பின் எத்தனையாவது சட்டப்பிரிவு 3 வகைகளில் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை செய்ய வழிவகுக்கிறது? ஆன்சர் 368வது சட்டப்பிரிவு. இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என கூறப்படுகிறது? ஆன்சர் 42வது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படுது.
2000ஆம் ஆண்டில் அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் தேசிய சீராய்வு ஆணையம் அமைக்கப்பட்டது? ஆன்சர் MN Venkatachaliah தலைமையில். 2007ஆம் ஆண்டின் அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றிற்கிடையான தொடர்பு பற்றி பங்களிப்புகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் MM பூஞ்சி தலைமையில். அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடத்தில் இருக்க Line by Line questions தான் வந்து பார்த்தோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸில் முதல் பாடம் அரசியலமைப்பு, ஸோ இது தரவு பண்ணிட்டீங்க அப்படின்றதான் வந்து அர்த்தம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை வந்து வீடியோ கேட்கணும்னா ஸ்டார்டிங்லேருந்து கேட்டு மறுபடியும் வந்து ரிகால் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷனும் வரும், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.